டிரைவர் இருக்காங்க உள்ள.
என்ன நடக்கு?
நாய் தடுப்பூசிக்கு.
சரி, எப்படி பூட்டி என்ன சாப்பாடுலாம் வச்சிங்களா?
ஆமா.
ஜன்னல்லாம் கிடையாதா?
ஷெட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு செத்த பிறவா?
ரெடி பண்ணதுக்கு தானே பண்ணணும்.
உள்ள உள்ள செத்த பிறகு பண்ணுவாங்க. ஆ? எந்த ஊரு?
எனக்கு திருநெல்வேலி தான்.
ஆ? இது உங்களுக்கு கஷ்டமா இல்லையாண்ணா?
இதுக்கு இப்ப இதுக்கு அதிகாரி எங்க இருக்காங்க?
சரி, அவங்களுக்கு எதை பற்றி தெரிய மாட்டேங்குது.
இன்சார்ஜ்னா ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் பேசுகிறோம்.
நீங்க புதுசா வந்திருக்கீங்க.
வீடியோவோட
வேதனைப்படுத்து கேட்கமா கேட்போமா? நீங்களே சொல்லுங்க. சாப்பாடுலாம் போடுதாங்களா?
எடுத்தியாமா? இந்தாப்பா, வீடியோ ஆன் பண்ணிக்கோ.
என்ன வாங்கண்ணே, நீங்கள் வாங்க.
ஜன்னல் கூட இல்ல. எவ்வளவு வெக்கையா இருக்கும் தெரியுமா உள்ள?
நீ திறக்காத.
இல்ல சாப்பாடு இருக்கான்னு தெரியல.
இல்லை, அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எத்தனை
ராஜாண்ணா.
உள்ள விட்டு எடுங்க, உள்ள விட்டு எடுங்க. இந்த நாய் கிடக்கிற இல்ல, கையை மட்டும் விடுமா.
நில்லுங்க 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 நில்லுங்க.
இங்கே நாய் நிற்கியா?
நிக்கி.
ஏ நிக்கிறேன்.
ஏன்?
ஒன்று இறந்துருக்குண்ணே. ஒன்று இறந்துருக்கு, அந்த வெள்ளை கலர்.
எடு எடு எடு. அது அவ்வளோத்தையும் க்ளோஸ்.
எப்படி செத்துது?
நீங்கள் கையெடுத்து
யார் இருக்க?
என்ன வெளியே வந்துடுறேன்.
நாங்க பாத்து புடிச்சுக்கோ மாயா.
ஏன்னா
நான் குடிச்சிருக்கேன், கரெக்டா குடிச்சிருக்கேன்.
இல்லை இல்லை, வெளியே வருது.
நீ மேல போய் கையை விட்டு எடு.
வெளியே
என்ன நீங்களா? அடைங்க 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 அடைங்க.
சாப்பாடு இல்ல.
அதான் 100 ஃபோன் அடிங்க. அவர் எங்க டிரைவர் எங்க?
ஜீவகாரணம் யானை எங்க போட்டிருக்கு? எடு எடு எடு, அந்த இதோட எடுத்துரு.
ஏன்னா இன்சார்ஜ் கூப்பிடுங்க.
இங்கே வாங்கண்ணே கொஞ்சம்.
இதுக்கு யாருமா இன்சார்ஜ்?
சரி, நான் இறந்துருக்கு எப்படின்னா கருத்தடை பண்ண கொண்டாடுறீங்களா இல்ல கொள்ளது கொண்டாடுறீங்களா?
மாயா ராஜா, நான் குடிக்கிறேன், நீ வீடியோ ஆதாரத்தோட எடு.
என்ன வீடியோ எடுக்கிறீங்க? நான் டிரைவர் நீங்க தானே?
பிடிச்சி வந்து
நீங்க ஆனா தமிழ்நாடு அங்க போர்டு அனுப்புறேன்.
இல்ல செத்து எத்தனை நாள் ஆகுது? செத்து வயிறு வீங்கிட்டு. இல்ல சாப்பாடு இல்ல.
உள்ள உள்ள இந்த பக்கம், இந்த பக்கம் கையை விட்டு
உள்ள
உள்ள கிடக்கு.
எடுமா, இந்த பக்கம் கையை விட்டு எடு.
ரெண்டு செத்துட்டு
அதான் உள்ள உள்ள செத்து கிடக்கு.
எத்தனை செத்து கிடக்கு?
செத்து நாறுது.
ஐயோ,
இந்த பக்கம் கையை விடுமா. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி இதை தப்புன்னு அடிச்சுட்டு இந்த பக்கம் விடு. இந்த பக்கம் கையை விட்டு எடு.
என்ன பண்ணான்லே?
போடுங்க. அருமை சார் நல்லிமன குரூப்லையும் போடுங்க. போட்டு வாய்ஸ் ஒன்று போட்டு விடுங்க. திருநெல்வேலியில கருத்துட பண்றாங்க பேர்ல இப்படி பண்றாங்கன்னு
திருநெல்வேலியில் கருத்தடை பண்ணுற பேரில் மேலப்பாளையம் சந்தை தாண்டி இந்த ஜீவன்களை வந்து இந்த ரூமில் வந்து பூட்டி வச்சிருக்காங்க.
விடுதலை உனக்கு.
பாவம்.
ஆண்ணையா
25 rupees received on BharatPe.
தெரியுதா? இறந்துருக்குது.
ரெண்டு நாய் செத்து இருக்கு.
டாக்கு இறந்து கிடக்கு அந்த ரூமில்.
நான் இறந்துருக்குங்க. அது இறந்து எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியல.
அது போக இன்னொன்று இறந்து கிடக்கு.
வயிறு வீங்கிட்டு
இந்த எய்த்தால் நாய் செத்து கிடக்கு. அந்த கருப்பு
ரெண்டு நாய் செத்து கிடக்கு.
மொத்தம் எத்தனை நாய்? மூணா?
ரெண்டு நாய் செத்து கிடக்கு.
ஆமா, வயிறு ஊதி இருக்கு. அதெல்லாம் இறந்து இப்படி சொல்ல ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே தான் ஆயிருக்கும்.
சாப்பாடு தண்ணி ஒன்றுமே அவங்க வைக்கல. நாயை வந்து சித்திரவதை பண்ணுறாங்க இந்த மாதிரி.
எவ்வளோ கொடூரமா.
அண்ணா, அது 8 மணி நேரத்துக்கு மேல இருக்குண்ணே. இங்க பாருங்க, வயிறு இப்படி ஊதி இருக்கு.
கவனிப்பே கிடையாது.
ஆமா. அது சந்தோஷமா வாழட்டும்ண்ணே.
ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க.
பண்ணுங்கண்ணே.
சாவ நிலைமையில ஓடவா?
கடிக்கிற நிலைமை இல்ல.
ஓடனா இருந்தா என்ன? ஓபன் பண்ணுங்க. இந்த டோர் ஓபன் பண்ணுங்க. உள்ள எப்படி இருக்கு பாருங்க.
வா வா வா.
இல்லப்பா பாரு.
உள்ள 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 எப்படி இருக்கு பாருங்க.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
இது சாப்பாடு வச்சாங்களா? க்ளீன் கூட பண்ணல. வேறு தண்ணி வைக்க பிளேட்டே உடஞ்சு கிடக்கு. இல்ல தண்ணி காலையில வச்சாங்களாம்.
இந்த இது உடஞ்சு கிடக்கு. போ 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 போ. வா வா.
வேற தண்ணி கூட வைக்கல.
இந்தா எந்தி எந்தி எந்திக்க முடியாம இருக்கா? எழுப்பு எழுப்பு பார்ப்போம்.
இது ஏன் எந்திக்க மாட்டேக்கு?
நம்மகிட்ட ஒரு அப்ரூவ் பண்றது வேணாம்.
இது எந்திக்க மாட்டேக்கு?
நீ முதல்ல அதை மட்டும் இது பண்ணு.
அடிச்சிங்களோ?
நம்மகிட்ட ஒரு வீடியோ
அடிக்கலாம் மாட்டோம்னே.
அப்படியா?
பாருங்க எவ்வளவு இதா இருக்கு.
இங்க பாருங்க, வேதனை போட்டு செத்து கிடக்கு. என்ன கருப்பு கருப்பா இருக்கு? ரத்தமா?
ஏன் உடம்பு ஊதி ஃப்ளூயிட் வெளியே வருதுண்ணே.
அப்புறம் இங்கேயும் அதான் இருக்கு.
அதான் அதான்.
வேற சாப்பாடு தண்ணி இல்ல,
வாங்க. ஏன் முதல்ல ப்ரூஃப் எடுங்க.
தண்ணி இல்ல,
நான் ப்ரூஃப் எடுக்கிறேன்.
தண்ணி இல்ல.
வீடியோ போட்டோ முதல்ல எடுங்க.
வேற சுத்தமா தண்ணி இல்ல.
அங்க ஒரு நாய் எடுங்க, எட்டி பார்க்க போறேன். அதை எடுங்க அண்ணா, அதை எடுங்க. அவங்க எட்டி பார்க்க போறேன். சரி, ஓகே, விடுங்க விடுங்க. அண்ணா, மேல ஒரு எடுங்க. ஃபேன் வசதி இல்லைண்ணா? அண்ணா, ஃபேன் வசதி உண்டு. ஃபேன் வசதி இல்லை, எடுங்க.
ஃபேன் இல்ல.
ஆமா, சரி, நீங்க வாங்க. ஏன்னா அவன் வரும்போது நம்ம ஒரு வீடியோ எடுக்க கூடாதுன்னு உள்ள திறந்து.
ஏன்னா எடுத்தா எடுக்கட்டும், நான் பாக்கமுண்ணே. வேற எந்த ரூம்லயும் ஃபேன் இல்ல.
சரி, என்ன வாங்க முதல்ல, என்ன வெளியே வாங்க முதல்ல. என்ன முதல்ல வெளியே வாங்க. அவன் இன்ஸ்பெக்டர் வெளியே வாங்க முதல்ல. ஏன்னா வாங்க.
இங்க இருக்கு. அது யாரு குடிக்க மாட்டேங்க?
இதுல அப்ளை
கொஞ்சம் அதுல இருந்து எதையாவது கொட்டு ஆ.
தண்ணி தண்ணி அது கேக்கு.
அங்க வேலை இங்க கிடையாது.
இங்க விடுங்க. ஏக்கா, அவங்க அங்க விடுங்க.
அது நார்கல்காரன் போயிட்டான்.
தண்ணிக்கு தான் அது பாரு, தண்ணிக்கு தான் அப்படி வரும்.
தண்ணி தான் எட்ட மாட்டிக்கே அதுக்கு.
போடு போடு, இதையும் போடு, இதை பிடி. என்னம்மா என் தங்கமே?
அப்புறம் உள்ள தண்ணி இல்ல.
ஆ?
தண்ணியே இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன நாக்கு, அது நாக்கு எப்படி தவுந்துக்கிட்டு வருது பாரு.
திறந்து விட்டுரும்.
ஏன்னா இல்ல, அவன் வரட்டும்.
ரெண்டு மூணு தான் இருக்கு.
இல்லை இல்லை, அவங்க வரட்டும்.
என்ன வரட்டும், அவன் என்ன பண்ணட்டும்.
ஏன்னா சும்மா இருக்க, அவன் வரட்டும்.
காத்தே போக.
இதுதான் என்ன
செட்ல உள்ள போட்டு போட்டுட்டு.
என்ன என்ன வண்டியில உட்கார்ந்துருக்கீங்களே?
தண்ணி இல்லாம இது இல்லாம உங்களை அடைச்சா பாக்க இல்ல, அவங்கள கொண்டு வந்து அடைச்சா இதுல கிடப்பாங்களா?
வண்டியில தெரியாது.
இல்ல, நீங்க வண்டியில உட்கார்ந்துருக்கீங்க பாருங்களேன்.
ஒரு மணி நேரம் இருக்கட்டும், ஒரு மணி நேரம் இருக்கும்.
இந்த சென்டர் எடுத்தா தெரியுமா, அவனை புடிச்சு கை கால் கட்டி போட தெரியாது.
என்ன மிருகம் மிருகம் கிடையாது, மனிதன் தான் மிருகம் என்னை பொறுத்தவரை.
இதுல எவ்வளவு பாசமா இருக்காரு பாரு. இப்பதான் பழகுது. வெறும் சாப்பாடு இல்ல, எதுக்கு பாருங்க பாய்.
தண்ணி எப்ப என்ன பசியில அந்த நாய் செத்துட்டுனே, எனக்கு தெரிஞ்சு பசியில செத்துட்டு, உணவு கொடுக்காம தண்ணி கொடுக்காம பசியில
ஏ பாய், இங்க பாருங்க. சாணி.
எடுப்பா,
செத்துருக்கு.
பாருங்க பாய், சாணியை திங்க சாப்பாடு போடல.
ஏ ராஜா, அதை எடுப்பா. சாணியை திங்கிட்ட மணிக்கு.
ஆ? உள்ள அடைச்சு போட்டு சாப்பாடு போடல. எத்தனை நாள் போடல? இல்ல சாப்பாடு இல்ல. அங்க பாருங்க, இந்த நாயை பிடிக்கலாமா கருத்தடைக்கு? ஆ, எவ்வளவு குட்டி?
இது ஆண் குட்டி இல்ல ஐயா, ஆண் குட்டி இல்ல.
ஏ 2-3 மாசம் தான் இருக்கும். இதை கருத்தடைக்கு பிடிக்கலாமா? ஆ?
என்னம்மா
தண்ணி இல்ல. அவன் பணம் சம்பாதிச்சு எங்க சாவதான் போறான்.
இந்த அதுல காசு.
ஆனா, இந்த பாவத்துல சம்பாதிச்சு அவன் குடும்பம் அழிஞ்சு பையன் செத்துட்டான் ஆக்சிடென்ட் ஆகி. நல்லா கேட்டான், ஏமாத்தி ஏமாத்தி. ஒரு